பங்குச்சந்தையில முதலீடு பண்றது குறித்து பலருக்கும் ஆசை இருக்கும். ஆனா அந்த அளவுக்கு பொறுமை இருக்காது. பொறுமையா இருந்தால் கூட பெரிய தொகையை இதுல ஈஸியா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். tata நிறுவனத்துல நீங்க வெறும் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க இப்போ லட்சாதிபதி. பங்குச்சந்தையில முதலீடு செய்து ஈஸியா பணக்காரன் ஆக வேண்டும் அப்படின்னுட்டு பலரும் நினைக்கிறாங்க. பங்குச்சந்தையை பலரும் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மாதிரி நினைச்சிட்டு தான் இருக்காங்க. உள்ள போயிட்டு அதை வாங்கி இதை வித்தா பணம் சம்பாதித்து விட முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே பங்குச்சந்தை அப்படிங்கிறது ஒரு டெஸ்ட் போட்டி மாதிரி தான். ரொம்ப பொறுமையா இருக்கணும். எவ்வளவு பொறுமையா இருக்கிறோமோ அவ்வளவு லாபம் கிடைக்கும். அப்படித்தான் இங்கு டாட்டாவுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம் நின்று விளையாடிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய சாதனையையே படைச்சிருக்கு. ஐடி துறையில டாட்டாவின் நிறுவனமான டிசிஎஸ் முதன் முதல்ல கடந்த இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்டது. அதாவது டிசிஎஸ் பட்டியலிடப்பட்ட நிறுவனமாக மாறி இருபது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல பங்குகளை திரும்ப வாங்குறது, டிவிடெண்ட் மற்றும் போனஸ்னு பல்வேறு வழிகளில் முதலீட்டாளர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்த நிறுவனங்களில் ஒன்றாக டிசிஎஸ் இருக்கிறது. கடந்த இருபது ஆண்டுகளில் இதன் சந்தை மதிப்பு நாற்பத்தி ஓராயிரம் கோடியிலிருந்து இப்போது பதினாறு புள்ளி நான்கு லட்சம் கோடியா உயர்ந்துள்ளது. இருபது ஆண்டுகள்ல இந்த நிறுவனத்துடைய வருமானமும் சுமார் இருபது மடங்கு அதிகரித்துள்ளது. இப்போது டிசிஎஸ் நிறுவனத்தின் வருமானம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு பில்லியன் டாலராக இருக்கிறது. டிசிஎஸ் நிறுவனம் இதுவரை ஐந்து முறை ஷேர் பைபேக்ஸை அறிவிச்சிருக்காங்க. இந்த ஷேர் பைபேக்ல சந்தையில வர்த்தகமாக கூடிய விலையை விட கூடுதல் விலைக்கு நிறுவனங்களே பங்குகளை வாங்கிக் கொள்ளும். இதன் மூலம் பங்குகள் குறையிறதுனால மதிப்பு மேலும் உயரும். கடைசியா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பைபேக் செய்திருக்காங்க. அதே மாதிரி டிசிஎஸ் நிறுவனம் இதுவரைக்கும் மூன்று போனஸ் பங்குகளையும் வழங்கியுள்ளது. கடைசியா இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஒன் இஸ்ட் ஒன் என்ற விகிதத்துல போனஸ் வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டுல டிசிஎஸ் நிறுவனத்தோட சந்தை மதிப்பு நூறு பில்லியன் டாலரை தாண்டியது. அதன் பிறகு வெறும் நான்கு ஆண்டுகளில் அது இரண்டு மடங்கு அதிகரித்தது. இந்த பங்கு முதலில் பட்டியலிடப்பட்ட போது நூத்தி ஆறு புள்ளி இரண்டு ஐந்து ரூபாய்க்கு வர்த்தகமானது. அதன் பிறகு பல போனஸ்கள், பல ஷேர் பை பேக்கிற்கு பிறகும் கூட இப்போது நான்காயிரத்து ஐநூறு என்ற ரேஞ்சில் வர்த்தகமாகி வருகிறது. கடந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி வெறும் பத்தாயிரத்தை இந்த பங்குல நீங்க முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதனோட மதிப்பு இப்போது நான்கு புள்ளி இரண்டு மூன்று லட்சமாக இருக்கும். இதோடு டிவிடெண்ட், போனஸ் எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அது எங்கேயோ போயிருக்கும். அதாவது இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் முதலீடு செய்திருந்தால் நீங்கள் லட்சாதிபதி ஆகியிருப்பீங்க. கடந்த இருபது ஆண்டுகளில் இது இருபது சதவிகித சிஏஜிஆரை வழங்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி கூட முறையே பதினான்கு புள்ளி எட்டு சதவிகிதம் மற்றும் பதினைந்து புள்ளி ஐந்து சதவிகிதம் வருடாந்திர சிஜிஏஆரை மட்டும் வழங்கி உள்ளது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு செய்தி மட்டும்தான். இதை நிச்சயமா முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. முதலீடு சார்ந்த முடிவுகளை எடுக்கும் முன்பாக உங்கள் பொருளாதார ஆலோசகரிடம் உரிய ஆலோசனையை கேட்ட பிறகு உங்களுக்கு ஏற்ப முடிவை எடுக்க வேண்டும்.